கண், மூக்கு, வாய், உதடுகள், பல், நாக்கு, காதுகள், முடி- முடிகள்.
தமிழ் மொழி மீது காதல் கொண்ட அமெரிக்க வாழ் தமிழ் மாணவன் MelvinRajkumar.
கட்டை விரல், விரல், விரல்கள், முட்டி, கால், முட்டி, பாதம்.
Very good.
விடுமுறைக்கு சொந்த ஊர் வந்த மாணவன் அரசு பள்ளியில் தமிழ் கற்று அசத்தல். தனது நான்கு மகன்களுக்கு தமிழ் பெயர் சூட்டி பெருமைப்படும் அமெரிக்க வாழ் தமிழன் செல்வகுமார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள வெள்ளிக்குறிச்சி கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர் செல்வகுமார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் குடியேறினார். அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பெண்ணை திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு நான்கு மகன்கள். அமெரிக்காவில் வசித்தாலும் தனது தாய்மொழியான தமிழை நேசிக்கும் அடையாளமாக நான்கு மகன்களுக்கும் தமிழ் பெயர்களை சூட்டினார் செல்வகுமார். அதன்படி மகன்களுக்கு MelvinRajkumar, முருகன், சரவணன், கோபி என தமிழ் பெயர்களை சூட்டி மகிழ்ந்து வருகிறார். அது மட்டுமல்ல, அமெரிக்க பள்ளியில் படித்தாலும் வகுப்பறையில் இவர்களின் பெயர் மூலம் தமிழ் மொழி அமெரிக்க பள்ளியில் ஒலிக்கிறது. தமிழ் மொழியை மறக்காமல் வளர வேண்டும் என்பதற்காக குழந்தைகளுக்கு தமிழில் பேசும் பழக்கத்தையும் உருவாக்கி வைத்துள்ளார். செல்வகுமாரின் மூத்த மகன் MelvinRajkumar, இவர் அமெரிக்காவில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார்.
My name is My name is My name is My name is
இரண்டு மாத விடுமுறைக்காக தன் தந்தையின் சொந்த ஊரான வெள்ளிக்குறிச்சி கிராமத்திற்கு வந்தார். விடுமுறை என்றதும் விளையாட்டு, சுற்றுலா, பொழுதுபோக்கு என நேரத்தை கழிக்காமல் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என தீர்மானித்தார். இதற்காக வெள்ளிக்குறிச்சி அரசு பள்ளிக்கு சென்று தமிழ் கற்று வருகிறார் MelvinRajkumar. இவரது தமிழ் மொழி மீதுள்ள காதல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
ஆ இம்மா அம்மா, ஆ டு ஆடு, இ இல்லை இல்லை, இ சில் சில், உ ரல் உரல்.
தமிழ் எழுத்துகள், சொற்கள், வாசிப்பு, உச்சரிப்பு என அடிப்படையிலிருந்து தமிழ் மொழியை ஆர்வத்துடன் கற்று வருகிறார். பள்ளி மாணவ மாணவிகளுடன் மிகவும் நட்பாகவும் அன்பாகவும் பழகி வருகிறார். இதனால் பள்ளி சூழலும் ஒரு புதிய உற்சாகத்துடன் மாறியுள்ளது. கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கும் MelvinRajkumar தமிழ் வார்த்தைகளை அழகாகவும் தெளிவாகவும் பேசத் தொடங்கியுள்ளார். MelvinRajkumar வருகை காரணமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக ஆசிரியர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் அமெரிக்காவில் இருந்து வந்த மெல்வின் ராஜ்குமாருடன் பேசுவதன் மூலம் இங்கு படிக்கும் மாணவர்களும் ஆங்கிலத்தை எளிதாக கற்றுக்கொள்கிறார்கள் என ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது நம் அடையாளம், நம் வரலாறு, நம் பெருமை என்பதை அமெரிக்க வாழ் தமிழ் மாணவன் MelvinRajkumar உணர்த்தி வருகிறார்.